Hi friends, வாங்க இன்னைக்கு நம்ம தமிழ் குக்கிங் கிச்சனில் இன்னைக்கு மாங்காய் பச்சடி தான் செய்ய போகிறோம். நிறைய பேர் வந்து மாங்காயை பீஸ் பீஸாக கட் பண்ணி தான் பச்சடி செய்வாங்க. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, ஜாம் மாதிரி குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி இருக்குங்க. இது வந்து நீங்கள் பிரெட்டோடையும் இல்லை தோசை கூட சைட் டிஷ்ஷாக வச்சு கூட இதை சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தமிழ் குக்கிங் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க இதை எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். முதல்ல மாங்காயை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு அது மேல இருக்க தோலெல்லாம் நீங்க கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணும்போது பார்த்து கட் பண்ணுங்க, கையை கட் பண்ணிக்காதீங்க. பொறுமையா கட் பண்ணுங்க, அவசரம் வேண்டாம். மேல இருக்க தோலை மட்டும் கட் பண்ணி எடுங்க. இப்ப நான் வந்து கத்தியில தான் இந்த மாதிரி சீவி எடுத்திருக்கேன். உங்களால கத்தியில பண்ண முடியும்னா பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா தோல் சீவுறதுக்குன்னு இருக்கும்ல, அதை வச்சு கூட நீங்க தோலை சீவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்ப தோல் சீவி எல்லாம் எடுத்து வச்சதுக்கு அப்புறமா இந்த சிப்ஸ் சீவுவோம்ல, அந்த சிப்ஸ் சீவுற கட்டையில இதை வந்து மெலிசா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா சீவி எடுத்தாச்சு. இப்ப இதை ஒரு கடாய்க்கு மாத்திக்கோங்க. நீங்க இது வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி விடணும். ஏன்னா மாங்காய் நல்லா வேகணும்ல, அதுக்காக தான். இதை நல்லா பரப்பி விட்டுக்கோங்க. இப்ப நீங்க தண்ணி அளவு பார்த்துக்கோங்க, மூழ்கிற அளவுக்கு இருக்கணும். உங்களுக்கு மாங்காய் நல்லா வெந்து ஜாம் மாதிரி வேணும்னா மூழ்கிற அளவுக்கு தண்ணி விடுங்க. இல்ல முழுசு முழுசா வாயில கடிப்படுற மாதிரி வேணும் அப்படின்னா தண்ணியோட அளவை கொஞ்சமா குறைச்சிக்கோங்க. மாங்காய் தண்ணியில நல்லா வேகணும். பாருங்க, நல்லா மாங்காய் வெந்துட்டு இது நல்லா தண்ணியெல்லாம் கொஞ்சம் சுண்டி வந்துருச்சு பாருங்க. இப்ப இதுக்கு நம்ம காரம் சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இதுல ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இனிப்பு, புளிப்பு, காரம் இது எல்லாமே சேர்ந்ததுதான் மாங்காய் பச்சடி. அவ்வளோ அருமையா ருசியா இருக்கணும்னா நீங்க கொஞ்சமா மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இப்ப வெல்லம் சேர்க்க போறோம். நீங்க எந்த அளவுக்கு நீங்க மாங்காய் எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. அதாவது நம்ம சிப்ஸ் சீவுற கட்டையில சீவனோம்ல, அந்த மாதிரி சீவுனதுக்கு அப்புறமா கப்புல அளந்து பாருங்க. நீங்க எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இனிப்பு கூட குறைய உங்களுக்கு தகுந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. நம்ம எந்த வெல்லம் சேர்க்கிற பொருளா இருந்தாலும் கொஞ்சமா சர்க்கரை சேர்த்தா அது ருசி கொடுக்கும், நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம்ல. அதே மாதிரி இதுக்கும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க.
நீங்க வெல்லம் சேர்த்து எந்த பொருள் செஞ்சாலும் அதுல கொஞ்சமா சர்க்கரை சேர்த்தீங்கன்னா சூப்பரா இருக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா திக்காய் வந்துருச்சு. இப்ப இதோட நீங்க அடுப்பை ஆஃப் பண்ணிருங்க. ஏன்னா ஆறுனதுக்கு அப்புறம் கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். அவ்வளோதாங்க, மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you friends.